கிளாஸில் வந்து பார்த்தீங்கன்னா B Ed second year fourth semester, இந்த ஃபோர்த்து செமஸ்டர் எக்ஸாம் டேட் வந்திருக்கும். அது எல்லாமே ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி நம்ம கிளாஸில் ஜாயின் எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் அந்த எக்ஸாம் டைம் டேபிள் வந்து நான் அனுப்பிச்சிருப்பேன், சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டாம் தேதியிலிருந்து எக்ஸாம் நமக்கு ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இப்போ நமக்கு டைம் பார்த்தீங்கன்னா மொத்தமே வந்து பார்த்தீங்கன்னா ஆறு நாட்கள் தான் இருக்குது, சரிங்களா? சார், இந்த ஆறு நாட்களில் எந்தெந்த சப்ஜெக்ட் நம்ம ஃபஸ்ட்டு எடுக்கணும், எப்படி படிக்கணும் அப்படின்றத பற்றி நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன், சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி ஒரு ஸ்டடி பிளான் வந்து ஃபோர்த்து செமஸ்டருக்கு நான் போட்டு நம்ம கிளாஸில் ஜாயின் எல்லாத்துக்கும் அனுப்பிச்சிருந்தேன். அதாவது ஆகஸ்ட் டென் வரைக்கும் ஒரு தேர்ட்டி டேஸ் பிளான் பிளான் போட்டு உங்களுக்கு அனுப்பிச்சிருப்பேன், சரிங்களா? ஆக்சுவலாக அந்த பிளான் வந்து நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா, ஓரளவாவது படிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் ஒவ்வொரு சப்ஜெக்ட்லையும் பாதி முடிச்சிருக்கலாம், சரிங்களா? பட் எத்தனை பேர் ஃபாலோ பண்ணுன்னு எனக்கு தெரியாது. அப்படி ஃபாலோ பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக பாதி முடிஞ்சிருக்கும். இப்போ வந்து உங்களுக்கு அந்த எக்ஸாம் பற்றின பயம் இல்லாமல் இருக்கும், சரிங்களா? ஓகே, இப்போ வந்து இந்த ஆறு நாளில் எப்படி படிக்கலாம் சார், அதை பற்றி நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன், சரிங்களா? இப்போ நான் முன்னாடி போட்ட அந்த ஸ்டடி பிளானில் பாதி முடிச்சிருந்தீங்கன்னா இப்போ வந்து இப்போ நான் சொல்கிறது வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பட் இப்போ இருந்து தான் படிக்கிறேன் அப்படின்னு சொல் அப்படின்னு சொல்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக அதிகபட்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணால் தான் நீங்கள் முடிக்க முடியும், சரிங்களா? ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாளையிலிருந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன், நாளையிலிருந்து நம்ம எந்த சப்ஜெக்டை ஃபஸ்ட்டு எடுக்கணும் அப்படின்னு இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறப்ப நீங்கள் அந்த சப்ஜெக்டை இன்னைக்கு நைட்லேருந்து கூட நீங்கள் எடுத்துக்கோங்க, சரிங்களா? நான் நாளையிலேருந்து உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு இப்போ செமஸ்டர் ஃபோர்த் எக்ஸாம் வந்து மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு நாட்கள் தான் இருக்குது, சரிங்களா? இப்போ ஃபர்ஸ்ட் என்ன சார் எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அதாவது நாளைக்கு ஃபர்ஸ்ட் வந்து இந்த கிரியேட்டிங் அன் இன்க்ளூசிவ் ஸ்கூல், சரிங்களா? இந்த ஒவ்வொரு நாளும் நீங்க குறைஞ்சபட்சம் ஒரு சப்ஜெக்ட்ல மூணு யூனிட்டை முடிக்க முயற்சி பண்ணுங்க. நீங்க அதிகபட்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணா தான் உங்களுக்கு முடியும். ஆல்ரெடி கொஞ்சம் படிச்சிருந்தீங்கன்னா இப்போ சொல்றது உங்களுக்கு உதவியா இருக்கும். பட் இப்போ இருந்தா படிக்கிறப்போ கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணா தான் உங்களுக்கு முடியும், சரிங்களா? மூணு யூனிட்டை ஃபர்ஸ்ட் எடுத்துருங்க, ஃபர்ஸ்ட் படிச்சிருங்க. நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் எந்தெந்த யூனிட்டை ஃபர்ஸ்ட் செலக்ட் பண்ணி படிக்க சொல்லி ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கேன். எல்லா வீடியோமே நம்மளுடைய சேனல் பிளேலிஸ்ட்ல பார்த்தீங்கன்னா நான் வந்து ஃபோல்டர் வைஸாக உங்களுக்கு கொடுத்துருப்பேன், சரிங்களா? சரிங்க சார், இந்த மூணு யூனிட்டை எப்படி சார் ஒரு நாளில் முடிக்கணும் அப்படின்றதான் இதில் விஷயம், சரிங்களா? இப்போ வந்து நான் வந்து நம்ம கிளாஸில் ஜாயின் எல்லாத்துக்கும் ஒவ்வொரு யூனிட்டுக்கும் நான் இம்பார்ட்டன்ட் டென் மார்க் கொஷினும் அதுக்கு கீழே என்னென்ன தலைப்புகள் வரும்னு சொல்லி நான் கொடுத்துருப்பேன், சரிங்களா? இப்போ இதில் வந்து மூணு யூனிட் சொல்லியிருக்கேன். இப்போ ஃபர்ஸ்ட் யூனிட் எடுக்கிறீங்க. ஃபர்ஸ்ட் யூனிட் எடுத்தோடனையும் நான் அந்த ஃபர்ஸ்ட் யூனிட்ல நான் என்ன இம்பார்ட்டன்ட் கொஷின் கொடுத்துருக்கேன். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஃபர்ஸ்ட் யூனிட்ல ஒரு மூணு டென் மார்க் கொஷின் நான் கொடுத்துருக்கேன்னா அந்த மூணு டென் மார்க்கு கீழேயும் என்னென்ன தலைப்புகள் வரும்னு சொல்லி நான் உங்களுக்கு கொடுத்துருப்பேன். நீங்கள் என்ன செய்யணும்னா இப்போ அந்த மூணு கொஷின் எடுத்துட்டு அந்த தலைப்பெல்லாம் ஃபர்ஸ்ட் படிச்சு நல்லா மனப்பாடம் கூட பண்ணிக்கோங்க. அதை படிச்சுட்டு ஒரு ஏ ஃபோர் சீட்டில் ஃபர்ஸ்ட் எழுதி பாருங்க, சரிங்களா?
நல்லா கவனிச்சுங்க. இப்போ ஒரு யூனிட் எடுக்கிறீங்கன்னா ஒரு மூணு கொஸ்டின் கொடுத்துருக்கேன். அந்த தலைப்பெல்லாம் படித்து ஏ ஃபோர் ஷீட்டில் எழுதி பார்த்துங்க. இது கொஞ்சம் அதிக டைம் எடுத்தாலும் பரவாயில்ல, அதிகபட்சம் ஒரு மணி நேரத்தில் ஒரு மணி நேரத்தில் ஒரு யூனிட்டுக்கு நான் கொடுத்த அந்த தலைப்பெல்லாம் நீங்கள் முடிச்சிடலாம். சரிங்களா? அப்படி படித்து முடிச்சிட்டிங்கன்னா ஒவ்வொரு சப்ஜெக்ட் வந்து கொஞ்சம் பயம் இருக்காது உங்களுக்கு. ஃபர்ஸ்ட் நம்ம அந்த பயத்தை போக்கணும். ஸோ நீங்கள் அந்த மூணு யூனிட்ல இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்லாம் அந்த தலைப்பெல்லாம் படித்து எழுதி பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் பயம் குறைய ஆரம்பிச்சிடும். அதுக்கு பிறகு ஒவ்வொரு கொஸ்டினாக எடுத்து நீங்கள் ரீட் பண்ணி பாருங்கள். முக்கியமான விஷயத்தை நான் எல்லாமே உங்களுக்கு பாயிண்ட் வைஸாக தான் கொடுத்துருப்பேன். நம்ம கிளாஸ் சேனல் நோட்ஸ் எல்லாமே அதில் முக்கியமான விஷயத்தெல்லாம் நீங்கள் ஹைலைட் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? இப்படி நீங்கள் ஒவ்வொரு யூனிட்டாக முடிச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒரு நாளில், இப்போ நான் சொல்கிற மூணு, நீங்கள் அதிகபட்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணால் மூணே முடிச்சிடலாம். கொஞ்சம் ஆவரேஜாக படித்தா கூட மினிமம் ரெண்டு யூனிட்டாவது நீங்கள் முடிச்சிடலாம். ஆனால் மூணு யூனிட் முடிச்சு ஆகணும். சரிங்களா? ஸோ இப்போ இந்த மூணு யூனிட்ல ஃபர்ஸ்ட் யூனிட் எடுத்தீங்கன்னா நான் எந்த எத்தனை டென் மார்க் கொஸ்டின் கொடுத்துருக்கேன், அந்த கொஸ்டின் கீழே என்னென்ன தலைப்பு இருக்குது அதை மனப்பாடம் பண்ணி ஒன் டைம் ஏ ஃபோர் சீட்டில் எழுதி பார்த்துட்டு அதுக்கு பிறகு அந்த ஒவ்வொரு கொஸ்டினாக எடுத்து படிங்க. தலைப்பு நமக்கு தெரியும், அதில் இருக்க முக்கியமான விஷயத்தை நோட் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நான் ஆல்ரெடி கிளாஸ் எடுத்துக்க அதையும் கவனிச்சுக்கோங்க. நோட்ஸ் உங்களுக்கு சிம்பிளாக தான் இருக்கும். ரீட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் முடிக்க முடியும். சரிங்களா? இதுக்கு ஏன் இவ்வளோ டைம் எடுத்துக்கிட்டீங்கன்னா இதே மாதிரி தான் நீங்கள் ஒவ்வொரு சப்ஜெக்ட்டும் ஃபாலோ பண்ண போறீங்க. சரிங்களா? ஸோ ப பன்னெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கிரியேட்டிங் அன்இன்க்ளூசிவ் ஸ்கூல் மூணு யூனிட்டை முடிச்சிருங்க. நல்லா ஞாபகம் வச்சுங்க. இப்போ இருந்து ஹார்ட் ஒர்க் பண்ணிருங்க. அடுத்து பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நாலேஜ் அண்ட் கரிக்குலம், இதுலையும் மூணு யூனிட் முடிச்சிருங்க. சரிங்களா? நான் இந்த சப்ஜெக்ட் தான் கொஞ்சம் கடினமா இருக்குன்னு சொல்லியிருக்கேன். ஏன் இந்த ஃபர்ஸ்ட் ரெண்டு சப்ஜெக்ட் கொடுத்தனா இதுதான் படிச்சு எழுதுற மாதிரி இருக்கும், அதாவது ஓனா எழுத முடியாத மாதிரி இருக்கும். அதனால தான் இந்த ஃபர்ஸ்ட் ரெண்டு சப்ஜெக்ட் கொடுத்துருக்கேன். மற்றபடி இந்த யோகா பேப்பர், தென் இந்த ஜென்ரல் ஸ்கூல் சொசைட்டி, அதெல்லாம் நீங்க ஒன் டைம் ரீட் பண்ணாவே நீங்க உங்களால் எழுத முடியும். ஏன்னா அது ஜென்ரலாக தான் இருக்கும். சரிங்களா? ஸோ இந்த நாலேஜ் அண்ட் கரிக்குலத்துக்கு உங்களுக்கு நிறைய கிளாஸ் நான் கொடுத்துருப்பேன். நம்மளோட சேனலில் பிளேலிஸ்ட்ல பாருங்க. அதே மாதிரி நாலேஜ் அண்ட் கரிக்குலத்தில் மூணு யூனிட், அதே மாதிரி ஃபர்ஸ்ட் யூனிட் எடுங்க. அது என்னென்ன டென் மார்க் கொஸ்டின் கொடுத்துருக்கேன், அது கீழே என்னென்ன தலைப்பு கொடுத்துருக்கேன், அதை ஃபர்ஸ்ட் எழுதி பார்த்துங்க. இந்த தலைப்பு எழுதும்போது நான் சொன்ன மாதிரி ஒரு யூனிட்டுக்கு ஒரு மணி நேரம் தான் ஆகும். அதுக்கு பிறகு அந்த கொஸ்டின் எடுத்து செலக்ட் பண்ணி படிச்சீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்தில் ஒரு யூனிட் முடிச்சிடலாம். சரிங்களா? அடுத்து மூணாவது பாருங்க, பதினெட்டு பதினாலு எட்டு ரெண்டாயிரத்தி அஞ்சு yoga health and physical education, இதுலையும் மூணு யூனிட். சரிங்களா? அடுத்து பாருங்க, பதினஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி வந்து எலெக்டிவ் சப்ஜெக்ட். இந்த சப்ஜெக்ட் கொஞ்சம் பேர் படிச்சிருக்க மாட்டேங்கன்னு நான் நினைக்கிறேன். பட் என்னன்னா இதுக்கு மட்டும் ஒரு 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 அரை நாள் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கோங்க. அதாவது எலெக்டிவ் சப் எலெக்டிவ் சப்ஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மூணு யூனிட் எடுங்க. முடியாதவங்க பதினாறாம் தேதி ஒரு ஆஃப் டே எடுத்துக்கோங்க, மதியம் வரைக்கும் எடுத்துக்கோங்க. ஏன்னா நமக்கு பதினெட்டாம் தேதி மதியம் தான் எக்ஸாம். ஸோ அந்த ஆஃப் டே நமக்கு எக்ஸ்ட்ரா கிடைக்குது. அதனால வந்து இந்த பதினாறாம் தேதி மதியம் வரைக்குமே இந்த எலெக்டிவ் சப்ஜெக்ட் எடுத்துங்க. எலெக்டிவ் சப்ஜெக்ட் கண்டிப்பாக ஹார்ட் ஒர்க் பண்ணிருங்க. சரிங்களா? நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபர்ஸ்ட் ரெண்டு சப்ஜெக்ட்டுக்கு டென் மார்க் கொஸ்டினும் அது கீழே என்னென்ன தலைப்புகளும் கொடுத்துருக்கேன். இப்போ வந்து இந்த ஜென்ரல் ஸ்கூலும் இந்த எலெக்டிவ் பேப்பர் எடுத்துட்டு இருக்கேன். அதை எடுத்து நம்ம கிளாஸ்ல ஜாயின் பண்ணுறதுக்கு நான் அனுப்பிச்சிருவேன். சரிங்களா? அடுத்து இந்த ஜென்ரல் ஸ்கூல் சொசைட்டி வந்து பதினாறாம் தேதி மதியத்துக்கு பிறகு எடுங்க. பதினாறாம் தேதி பதினேழாம் தேதி அஞ்சு யூனிட்டை கவர் பண்ணிடுங்க. சரிங்களா? ஏன்னா இதுக்கு ரெண்டு நாள் கொடுத்துருக்கேன், ஒன்றரை நாள் கொடுத்துருக்கேன், ஒரு நாள் எக்ஸ்ட்ரா தான் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் கடைசியாக ஜென்ரல் ஸ்கூல் எடுத்து போயிடலாம். ஏன்னா ஃபர்ஸ்ட் எக்ஸாம் அதுதான், அப்படி டேரெக்டாக போய் எக்ஸாம் எழுதிடலாம். சரிங்களா? இப்போ நான் சொல்றது சின்ன விஷயமா தான் இருக்கும், ஆனால் உங்களுக்கு எக்ஸாமுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். இந்த மாதிரி டைம் ஷெட்யூல் போட்டு பயத்தை விட்டுருங்க. நீங்கள் அந்த பாயிண்ட்டை படிக்கிறப்பே உங்களுக்கு வந்து அந்த கான்ஃபிடன்ஸ் வந்துடும். அதுக்காக தான் அதை கொடுக்கறது காரணமே. இப்போ நம்ம வந்து அந்த எப்படி சொல்லலாம், ஒரு சப்ஜெக்டை படிக்கவே இல்லை அப்படின்னா கூட அந்த பாயிண்ட்லாம் நமக்கு தெரியுமே, ஒவ்வொரு டென் மார்க் கொஸ்டின் அந்த பாயிண்ட்லாம் நமக்கு தெரியுமே, நம்ம ஓரளவு எழுதிடலாம் அப்படின்ற உங்களுக்கு தன்னம்பிக்கை வரும். அதுக்காக தான் அதை கொடுத்துருக்கேன். அதை தான் ஃபஸ்ட்டு எழுதி ப்ரிப்பேர் பண்ண சொல்லியிருக்கேன். சரிங்களா? ஓகே, thank you students. நான் அடுத்தடுத்த கிளாஸில் உங்களுக்கு எக்ஸாமுக்கு இன்னும் ஈஸியாக படிக்கிறதுக்கு ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் என்னென்ன பண்ணலாம் அப்படின்றத இந்த ஒரு ஃபைவ் டேஸ் வந்து நான் உங்களுக்கு கிளாஸ் எடுக்கிறேன். சரிங்களா? ஓகே, thank you students. நம்ம அடுத்த கிளாஸில் பார்ப்போம்.